ரொம்ப குயிக்காக சிம்பிளாக ஹெல்த்தியான டிஃபன் ரெடி ஆயிடுச்சுங்க. சட்டுன்னு 2 to 3 நிமிஷத்தில் ஒரு Chutney செய்யலான்னா உங்களால் நம்ப முடியுமா? சாத்தியமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக முடியுங்க. இந்த சட்னியை எல்லா விதமான டிஃபனுக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. இட்லி, தோசை, உப்புமா அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஈவன் பொங்கல் கூட நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்கிற கோதுமை மசாலா தோசை மாவு வச்சு தாங்க நான் தோசை செஞ்சு காட்ட போகிறேன். இதில் எந்த விதமான கெமிக்கலுமே இல்லாத, மெயினாக பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்காக நான் இதை ரெடி பண்ணது. இதில் போட்டிருக்கிற பொருட்கள் ஒவ்வொன்றும் அவ்வளோ ஹெல்த்தியானது. இதில் கோதுமை இருக்கும், அதே மாதிரி கருவேப்பிலலாம் இருக்கும், கடுகு இருக்கும். ஸோ நீங்கள் எதுவுமே பண்ண வேணாங்க. இந்த மாவை நீங்கள் தண்ணியில் கரைச்சிட்டு தோசை ஊற்றினாலே போதும். வேணும்னா கேரட் துருவி போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். நீங்கள் இது வந்து அடையா வேணாலும் தட்டி எடுத்துக்கலாம், இல்லை கொஞ்சம் நல்லா தளர்வாக கரைச்சி மெலிசாக தோசையாக வேணாலும் ஊற்றிக்கலாம்.
உங்களோட குழம்பு மிளகாய் தூளில் அதில் சாம்பார் வச்சேன். சூப்பர் சூப்பர் சூப்பர், அடிபொலியாக இருக்குது. குழந்தைகளுக்கெல்லாம் இஷ்டப்பட்டதுன்னா உங்களோட யூடியூப்பில் உள்ள எல்லா பரிபாடியும் நான் பார்ப்பேன். சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா உங்களோட நன்னா இருக்கும்னு எனக்கு நன்னா தெரியும். அதுதான் சரி உங்கள்கிட்ட செய்து பார்க்கலாமே சொல்லி பார்த்தேன். சும்மா சொல்லப்படாது, அடிப்பொலியாக இருக்குது கேட்டாலா, நன்னா இருக்குது. நல்ல ஒரு பிரத்யேக டேஸ்ட், யாருக்கிட்டையும் கிடைக்காத டேஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்குது. ஓகே, சூப்பர், நிஜமாக நன்னா இருக்குது.
சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் 24 வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அக்கா, லாஸ்ட் மந்த் சூப்பர் ஆஃபர் கொடுத்தீங்க. லாஸ்ட் மந்த் கொடுத்த ஆஃபரே இந்த மந்த்தும் வேணும்னு உங்கள நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ உங்களுக்காகவே ஜூலை 5th இருந்து 31 வரைக்கும் all over Tamil Nadu free delivery. அது மட்டும் கிடையாது, கர்நாடகாவுக்கும் ஃப்ரீ டெலிவரி இருக்கு. ஆனா 1 kg and above order பண்ணுங்க. இந்த ஆஃபர் மறக்காம எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த ஆஃபர் வருமா இல்லையான்னு எனக்கே தெரியாது.
நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனால் நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம்.
Hi friends, welcome to cook with Sangeetha.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 10 நிமிஷத்தில் எப்படி குயிக்காக ஒரு டிஃபன் செய்யறதுங்கிறதாங்க பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம Chutney அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். 2 கைப்பிடி தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். கிட்டத்தட்ட இது அரை கப் வருதுங்க. இதிலே போட்டுடலாம். 2 கைப்பிடி பொட்டுக்கடலையும் எடுத்து வச்சிருக்கேன். இதுவும் அரை கப் இருக்குங்க. இதிலே கொட்டிடலாம். பொட்டுக்கடலை தேங்காய் ரெண்டுமே சரிசமமாக இருக்கணும். அப்போதான் சட்னியோட ருசி நல்லா இருக்கும். அடுத்தது 7 மிளகா வத்தல் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் போட்டுடலாம். மிளகா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப நீங்கள் கூடி குறைச்சி போட்டுக்கோங்க.
இதிலே 2 சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். 2 பல்லு பூண்டும் போட்டுக்கலாம். பூண்டு வெங்காயம் சேர்க்காதவங்க அதை தவிர்த்துடலாங்க. அடுத்தது சின்னதாக ஒரு துண்டு புளியும் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி போட்டுக்கலாம். வறுக்காத சீரகம் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நான் எப்படி பொருள் போடணும் இதே மாதிரி தான் போடணும். எதுவும் வறுக்க வேணாம், ஒன்றுமே பண்ண வேண்டாம். அப்படியே எடுத்து பச்சையாக போடுங்க, டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாங்க. நான் 3/4 டீஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ இதை அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த சட்னியை தண்ணி ஆட்டமும் அரைக்கலாம், நல்லா கட்டியாகவும் அரைக்கலாம், நம்ம விருப்பம் தான். இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. Chutney அரைச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். இந்த Chutney தாளிக்காமையும் சாப்பிட்லாம். அதாவது இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். பட் இதுக்கு சிம்பிளாக ஒரு தாளிப்பு கொடுத்தோமா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வாங்க இதுக்கு எப்படி தாளிப்பு கொடுக்குறதுங்கிறதும் பார்க்கலாம். இப்போ Chutney தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அடுப்பணல் மீடியமாக வச்சுட்டு இதிலே ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியுது. இப்போ அடுப்பு ஃபுல்லாக கம்மி பண்ணிடலாங்க. இதிலே ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். உளுந்தும் வெங்காயமும் நல்லா செவக்கணுங்க. வெங்காயம் தாளித்து போடும் போதும் இந்த Chutney ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் வதங்கும் போதே 4 மிளகா வத்தலும் இதோட போட்டுடலாம். ஃபஸ்ட்டே மிளகா போட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி வெங்காயம் வதங்கும் போது போட்டால் போதும். கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டுங்க. பாருங்கள், நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கிட்டால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக இதிலே கொஞ்சம் கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது சட்னியில் கொட்டிடலாம். அவ்வளோதாங்க. 2-3 நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே ரொம்ப சூப்பரான சுவையான Chutney ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னியை எல்லா விதமான டிஃபனுக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. இட்லி, தோசை, உப்புமா அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஈவன் பொங்கல் கூட நல்லாயிருக்கும். பொங்கலுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இதில் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இப்போ இந்த சட்னிக்கு ஹெல்த்தியாக கோதுமை வச்சு வயசானவங்களுக்கு கூட ஈஸியாக இருக்கிற மாதிரி தோசை செஞ்சு காட்ட போகிறாங்க. வாங்க அதையும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்கிற கோதுமை மசாலா தோசை மாவு வச்சு தாங்க நான் தோசை செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம மசாலா வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வேணும்னா இதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியானது. இதில் கோதுமை தோசை செஞ்சால் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இதில் எந்த விதமான கெமிக்கலுமே இல்லாத, மெயினாக பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்காக நான் இதை ரெடி பண்ணது. இதில் போட்டிருக்கிற பொருட்கள் ஒவ்வொன்றும் அவ்வளோ ஹெல்த்தியானது. இதில் கோதுமை இருக்கும், அதே மாதிரி கருவேப்பிலலாம் இருக்கும், கடுகு இருக்கும். ஸோ நீங்கள் எதுவுமே பண்ண வேணாங்க. இந்த மாவை நீங்கள் தண்ணியில் கரைச்சிட்டு தோசை ஊற்றினாலே போதும். வேணும்னா கேரட் துருவி போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம், நம்ம விருப்பம் தான். இப்போ மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு அகலமான ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு மாவு கொட்டினோமா நமக்கு கட்டிப்படாது. இந்த மாவுலேயே உப்பு காரம் எல்லாமே இருக்குங்க. கோதுமை மாவு தானே, ஆனால் எப்படி கலராக இருக்கு பாருங்க. இதில் மஞ்சள் கூட போட்டிருக்கோம். என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். மிளகாலாம் இருக்கு பாருங்க. உப்புல இருந்து காரம் வரைக்கும் எல்லாமே இருக்குங்க. நீங்கள் இதில் எதுவுமே சேர்க்க வேணாம். உப்பு உங்களுக்கு குறைவாக இருந்தால் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
நான் வந்து ஒரு விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் இது வந்து அடையாக வேணாலும் தட்டி எடுத்துக்கலாம், இல்லை கொஞ்சம் நல்லா தளர்வாக கரைச்சி மெலிசாக தோசையாக வேணாலும் ஊற்றிக்கலாம். அதே மாதிரி இதில் ப்ரோட்டீன் சத்தும் கலந்துருக்கு, ஏன்னா உளுந்தும் இதில் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த மாவு கரைக்க குறைக்க அப்படியே கொஞ்சம் திக்காக வரும், ஏன்னா உளுந்து சேர்த்துருக்கிறதுனால. இப்போ மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், நம்ம விருப்பத்துக்கு ஏற்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுங்க. பார்த்தீங்களா, கடுகு கருவேப்பிலெல்லாம் தெரியுதா உங்களுக்கு? கட்டி இல்லாமல் பிசைஞ்சிக்கலாம். மாவுக்கு அதை போடணும் இதை போடணும்னு இல்லாமல் எல்லாமே இந்த மாவில் இருக்கிறதுனால உங்களுக்கு செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஸோ சுகர் பிபி இருக்கிறவங்களாம் நைட்டு கோதுமை சேர்த்துக்கணும்னு நினச்சிப்பீங்க. எண்ணெய் கம்மியாக ஊற்றி இந்த தோசை ஊற்றி சாப்பிட்லாங்க. இந்த அளவுக்கு கரைச்சா போதும், திக்னஸும் இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. வாங்க இப்போ இதில் எப்படி தோசை ஊற்றுறதுங்கிறதும் பார்க்கலாம். இப்போ தோசை ஊற்றுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசை தவா வச்சுட்டேங்க. நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டேன். இப்போ இதை தொடச்சிடலாம். இப்போ மாவை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காக ஊற்றினா மெலிசாக வராது. உங்களுக்கு தகுந்த மாதிரி மாவோட கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. திக்காக வேணாலும் ஊற்றிக்கலாம், மெலிசாக வேணாலும் ஊற்றிக்கலாம், நம்ம விருப்பம் தான். அடுப்பை நல்லா மீடியமாக வச்சு இப்போ மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் நெய் ஊற்றி கூட கொடுக்கலாம். மீடியமானாலே ரெண்டு பக்கமும் செவக்க வச்சு எடுத்துக்கலாம். தோசை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதா அதுக்கு மேலே என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. கருவேப்பிலாம் நிறைய போட்டிருக்கேன். இப்போ திருப்பி கொடுத்துடலாங்க. நல்லா எப்படி கலராக வந்திருக்கு பாருங்கள். இது மசாலா தோசைங்கிறதுனால சின்ன பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுக்குறதா இருந்தால் அப்படியே மேலே கொஞ்சம் கேரட்லாம் துருவி போட்டு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியும் கூட. தோசை ரெண்டு பக்கமே செவந்து வெந்துருச்சுங்க. இனிமேல் எடுத்துடலாம். இதே மாதிரியே எல்லாம் சுட்டுக்கலாங்க. மேலே வெங்காயமும் தூவியாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ திருப்பி போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, இந்த தோசையும் வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தோசையும் எடுத்துடலாம். தோசை எப்படி இருக்குது பாருங்கள். மணக்க மணக்க Chutney. ரொம்ப குயிக்காக சிம்பிளாக ஹெல்த்தியான டிஃபன் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துட்டு தேவையான டிப்ஸும் கொடுத்துட்றாங்க. இந்த Chutney செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். எதையுமே வதக்காத ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த தோசை பார்த்தீங்கன்னா சும்மாவே சாப்பிட்லாம், அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். இந்த தோசையில் என்னெல்லாம் இருக்குங்கிறதும் நான் சொல்லிட்டேன். இப்போ இந்த தோசையை அப்படியே இந்த சட்னியில் தொட்டு சாப்பிட்டு பார்த்துருவோமா? ஸோ இதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Chutney செய்யறது ரொம்ப ஈஸி தான். ஸோ காரம் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் எப்படி வதக்காமல் அரைச்சனோ அதே மாதிரி ஒவ்வொரு பொருளும் போட்டு அரைங்க. அப்போ அதுக்குன்னு ஒரு சுவை உண்டு, அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். மற்றபடி வீடியோவில் நான் சொன்ன குறிப்பை ஃபாலோ பண்ணாலே சூப்பராக உங்களால் செய்ய முடியுங்க. இப்போ டேஸ்ட் பார்த்தெல்லாம். வாவ், சூப்பராக இருக்கு. இந்த கோதுமை தோசையை சும்மாவே சாப்பிட்றலாங்க.
அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும். இது சுட்ட உடனே சாப்பிட்டா சும்மாவே சாப்பிட்லாம். பசங்களுக்கு இதை ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவே கொடுக்கலாங்க. இந்த தோசையும் இந்த சட்னிக்கும் அடிச்சு காலே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. இந்த சட்னியை நீங்கள் நார்மலாக எப்பயும் இட்லி தோசைலாம் செய்வீங்களா, அதுக்கும் சாப்பிட்லாம். இட்லியோடலாம் சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்கும்னு சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக மஸ்ட் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயே cook with Sangeetha pages இருக்கு, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye, love you all.